ஆழ்ந்து கேளுங்கள். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க என்ன வாழ்க்கையில வேணும்னு நினைச்சாலும் அதை நிஜமாக்கக்கூடிய அறிவியல், அனுபவமாக்கி கொள்ளக்கூடிய அறிவியல் இந்த விஞ்ஞானம், இந்த அறிவியல் கம்ப்ளீஷன் சயின்ஸ். அறகுறையா கேட்டு காலே அரிக்கால் முயற்சி பண்ணி முடியாம போகுன்ற தெளிவோடையே ஆரம்பிச்சு முடியாம போனா அந்த சயின்ஸை பிளேம் பண்ணாதீங்க. உங்களுடைய கேட்டலும் முயற்சியையும் தான் பிளேம் பண்ணணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த நான்கு நாட்களும் புதுசா உட்கார்ந்து கேளுங்க, கேளுங்கள், கேட்போம், கேட்போம், கேட்போம். சலியாது கேட்பது. சலிக்காம கேட்கறதுனால தான் என்னால் அதே விஷயத்த திரும்ப திரும்ப சொல்ல முடிக்குது முடியுதுங்கய்யா. என்னை விட அதிக முறை என்எஸ்பி அட்டன் பண்ணவங்க யாரும் இங்க இல்லை. ஆனா எனக்கு சலிக்கலை. காரணம் என்னன்னா, நானே உட்கார்ந்து அதை கேட்கிறேன். கேளுங்கள், கேளுங்கள், ஆழ்ந்து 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 கேளுங்கள். இந்த நான்கு நாட்களும் உங்களுக்குள்ள இருக்கிற தசை நினைவுகள், உயிர் நினைவுகள், இந்த ரெண்டு வார்த்தைக்கும் பொருள் சொல்லிடுறேன் கேளுங்க. உங்க தினசரி நடவடிக்கைகள் தசை நினைவு. காலையில எந்திரிக்கிறீங்க, பல் விளக்குறீங்க, தண்ணி குடிக்கிறீங்க. காலையில எந்திரிச்ச உடனே தண்ணி குடிச்சிங்கன்னா அது மாதிரி நீங்க உடம்புக்கு செய்யற நல்லது வேற எதுவும் கிடையாது. எத்தனை பேருக்கு தெரியும், சாமி ஒரு வருஷம் இந்த இருமல்ல கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். சத்சங்கம் ரெகுலரா கேட்கறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? அப்போ உங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு பாதியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு எண்டு வரைக்கும், எண்டில் கொஞ்சம் லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸாக இல்லாமல் போயிடுச்சு. நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்கய்யா. என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்கலை.
ஒரு நாள் சரி இதுக்கு மேலே நம்ம சும்மா இருந்துட்டு இருந்தா நடக்காது அப்படின்னு ரொம்ப இந்த மனித முயற்சிகளெல்லாம் முடியலைன்னா மட்டும்தான் அந்த தெய்வ முயற்சி சாமி எடுத்துட்டு போவேன், இல்லைன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு போக மாட்டேன். கடைசியில சரி என்ன பண்றது அப்படின்னு காலபைரவர்கிட்ட எடுத்துட்டு போயிட்டேன். ஏன்னா இது சரி பண்ணாதான் வேலை நடக்கும். இந்த வாய்ஸ் ரெஸ்ட்டுங்கிறதெல்லாம் இம்ப்ராக்டிக்கல். பளிச்சுன்னு ஒரே ஒரு ஃப்ளாஷ் தான் சாமி பார்த்தேன். காலையில எந்திரிச்சதும் பல் விளக்குறதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கணும். சாமி பயங்கர இந்த ஆச்சாரமானவன். என் பர்சனல் லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சாரம், மடி மடி. குளிக்கிறதுக்கு முன்னாடி துணி கண் உடம்புல உடம்பு மேல உரசிருச்சுன்னா அவ்வளவுதான். குளிச்சுட்டு வந்து அது மேலெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு தான் எடுத்து போட்டுப்பேன். குளிக்கிறதுக்கு முன்னாடி தொட்ட பொருள் எதையும் குளிச்ச அப்புறம் தொட மாட்டேன். குளிச்ச அப்புறம் வரும்பொழுதே ஒரு சொம்புல தண்ணி எடுத்துட்டு வந்து எல்லாத்து மேலையும் தண்ணி தெளிச்சு, அந்த துணியை எடுத்துட்டு வந்து வைக்கிற அந்த சன்னியாசி அவங்க மேலையும் சேர்த்து தண்ணி தெளிச்சு அப்புறம் தான் அந்த துணியை எடுப்பேன். பூஜை பண்ணாம சாப்பிடுறது, தண்ணி பல்லுல படுறதுங்கிறது சாத்தியமே இல்லை. ஆனா சரி என்ன பண்றது, அந்த உள்ளுக்குள்ள இருந்து இன்ட்யூஷனா வந்தது அப்படிங்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாம குடிக்க ஆரம்பிச்சேன். மூணே நாள்ல இருமல் காணாம போயிருச்சு. இப்ப எப்பவாவது ஒரு தரம் வருது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஒரு நாளைக்கு முதல்ல இருநூறு முறை இருமணுன்னா இப்ப மிஞ்சி போனா மூணு தரம் இல்லை ரெண்டு தரம், அவ்வளவுதான். ஜஸ்ட் ஒரே ஒரு விஷயம், காலையில அந்த தண்ணி குடிக்கிறது. காலையில எல்லாரும் இதை பழக்கமா மாத்திக்கோங்க. காலையில எந்திரிச்சதும் பல் விளக்குறதுக்கு முன்னாடியே தண்ணி குடிச்சிடுறது. என்னடா சாமி இதை போய் அட்வைஸா பண்றாரே, எனக்குமே இது புரியலை தான், ஆனா காலபைரவர் சொன்னதுனால அது ஒர்க் அவுட் ஆனதுனால சொல்லிடுறேன், அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். இந்த தினசரி நடவடிக்கைகள், பல் விளக்கிறது, சாப்பிடுறது, துணி உடுத்திக்கிறது, இது எல்லா நடவடிக்கைகளும் தான் தசை நினைவு, மசில் மெமரின்னு சொல்லுவோம். உங்க மசில்ஸ்ல இருக்கிற மெமரி. ஈவன் காஃபி குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறதுலாம் கூட அதுதான் மசில் மெமரி தான். சாராயம் குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது எல்லாமே மசில் மெமரி தான். உங்களுடைய அடிப்படை பழக்க வழக்கங்கள், அடிக்ஷன்ஸ் எல்லாமே மசில் மெமரி தான்.
கரண்ட்ல கை வச்சா தானா கை எடுத்துருது பாருங்க, நெருப்புல கை வச்சா கை தானா எடுத்துருது பாருங்க. இதெல்லாம் பயோமெமரி. தன்னைத்தானே காத்து கொள்ளுகிற அனிச்சை செயல்னு சொல்லுவோம் நம்ம தமிழ்ல, அனிச்சை செயல். நீங்க சாப்பிடுற சாப்பாடு ஜீரணம் ஆகுது பாருங்க, இந்த உள்ள போற காத்து ஆக்சிஜன் தனியா பிராணவாயு பிரிஞ்சு கார்பன் டை ஆக்சைடு பிரிஞ்சு தனியா வருது பாருங்க. இதெல்லாம் பயோமெமரி. உங்களுடைய தினசரி நடவடிக்கை மசில் மெமரியால கைட் பண்ணப்படுது. உங்களுடைய வாழ்க்கையின் அடிப்படை ஆதாரங்கள் உங்க பயோ மெமரியால கைட் பண்ணப்படுது. தசை நினைவு, உயிர் நினைவு. இந்த நாலு நாளும் உங்க தசை நினைவுகளை மட்டும் இல்லாம உயிர் நினைவுகளையே தூய்மைப்படுத்திடுறேன். அந்த உயிர் நினைவுகள்ல துக்கமான நினைவுகள் பதிஞ்சிருச்சுன்னா, எண்ண பதிவுகள் பதிஞ்சிருச்சுன்னா, நீங்க வெளி உலகத்துல என்னதான் சம்பாரிச்சு என்ன நல்லது நடந்தாலும் துக்கத்தை எதிர்பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. ஆ, இன்னைக்கு பணம் வந்துருச்சு, பார்ப்போம் நாளைக்கு என்ன ஆகுதுன்னு. நாளைக்கு வந்து நம்ம நினைக்கிறது நடந்துருச்சுன்னா, ஆ இப்படி ரெண்டு தரம் நடந்த உடனே தானே மூணாவது தரம் தானே கீழே விழுவேன், இதானே என் பழக்கமே, பார்ப்போம். அப்படி கீழே விழலைனாலும் ஏன் விழாம இருக்கோம், ஏதோ பெருசா வரப்போதா, நம்ம இத்தனை நாள் நல்லா இருக்க மாட்டோமே, இருக்கக்கூடாதே, என்ன தப்பு நடக்குது, ஏதோ பெருசா வரப்போதா. நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த உயிர் நினைவுகளிலே உங்களை பற்றி, உங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் பதிந்து விடுகின்ற தவறான கண்ணோட்டங்கள். நான் பல பேரை பார்த்திருக்கேன். கெட்டதை நினைச்சிட்டே இருந்தா கெட்டது வரும்ன்றதை ஆழமா நம்புவாங்க. நல்லதை நினைச்சிட்டே இருந்தா நல்லது வரும்ன்றதை ஆழமா நம்ப மாட்டாங்க. இது எத்தனை பேர் அனுபவமா பார்த்திருக்கீங்க உங்க வாழ்க்கையில சொல்லுங்க. கெட்டது நினைச்சிட்டே இருந்தா கெட்டது வரும் நல்லா ஆழமா நம்புவாங்க. நல்லது நினைச்சிட்டே இருந்தா நல்லது வரும்ன்றத வந்தாலும் வரும், ஒருவேளை வரும். கெட்டது நினைச்சா கெட்டது வரும்ன்றது எவ்வளவு ஆழமா நம்புறோமோ அவ்வளவு ஆழமா நல்லது நினைச்சா நல்லது வருங்கிறத நம்புறது இல்லை. நம் மனம், மனத்தின் சுபாவம், இயற்கை. காரணம் என்னன்னா, அந்த உயிர் நினைவுகளில் எதிர்மறை பதிவுகளை வாழ்க்கையின் பாகமாக மாற்றி விடுவது.
கவலைப்படாம நாலு நாளும் இந்த நிகழ்ச்சிக்குள்ள ஆழ்ந்து மூழ்கி கேளுங்கள். நம்ம வேத பாரம்பரியத்துல வார்த்தைகள் மூலமா ஒரு கருத்தை மட்டும் நாம கொடுக்கறதில்ல, சக்தியையும் அளிக்கின்றோம். சமயன ஒரு ஒருத்தரையும் வந்து உங்க குண்டலினிய உயிர்ப்பிச்சு விடுறேன். ஒரே ஒரு வார்த்தை தான், நம சிவாய. வார்த்தை சக்தியை அளிக்க உபயோகப்படுகிறது. நம்ம வைதிக பாரம்பரியத்துல வார்த்தை வெறும் கருத்தை அளிக்க மட்டுமல்ல, சக்தியையும் அளிக்க உபயோகப்படுகிறது. ஆழ்ந்து கேளுங்க, உள்வாங்குங்க. உங்க உயிர் நினைவுகள் அத்தனையும் புதியதாக எழுதப்படும். உங்க உயிர் நினைவுகள் அத்தனையும் புதியதாக உருவாக்கப்படும். உங்க உயிர் நினைவுகள் அத்தனையும் புதியதாக செய்து வைக்கப்படும். வாழ்க்கையில் இருக்கிற மிகப்பெரிய துக்கமே என்னன்னாங்கய்யா, அந்த இன்ஸ்பிரேஷன் அழிஞ்சு போயிடுறது, உற்சாகத்தை இழந்து விடுவது. அதுதான் மிகப்பெரிய வறுமை. பணத்தை இழப்பது வறுமை அல்ல, பேர் புகழை இழப்பது வறுமை அல்ல, வாழ வேண்டும் என்கின்ற உற்சாகத்தை இழக்காத வரை எந்த வறுமையும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. உங்ககிட்ட இருந்து எது பிடுங்கப்பட்டாலும் இந்த வாழணுங்கிற அந்த உற்சாகம், அந்த அதை பிடுங்க முடியாத வரை உங்களை வறியவன் ஆக்க முடியாது. எல்லாமே உங்ககிட்ட திரும்பி வந்துடும். உங்ககிட்ட இருந்து என்ன பிடுங்கினாலும் அது திரும்ப வந்துடும். என் வாழ்க்கையில பாருங்க, என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பிடுங்கினார்கள்.
நல்ல பெயர், புகழ், இந்த சங்கம் எல்லாவற்றையும் பிடுங்கினார்கள். ஆனா ஆன்ம சக்தியை, வாழ வேண்டும் என்கின்ற உற்சாக பெருக்கான ஆன்ம சக்தியை பிடுங்க முடியல. அதை பிடுங்க முடியாததுனால பிடுங்கினது எல்லாமும் அதை விட ஜாஸ்தியாவே திரும்பி வந்துருச்சு. இது என் வாழ்க்கையிலிருந்து உங்களோட நான் பகிர்ந்துக்கிற பாடம். அந்த இன்ஸ்பிரேஷன் லூஸ் ஆகாம, இழக்காம, உற்சாகத்தை இழக்காம பார்த்துக்கிறதுக்கான ஒரே வழி மீண்டும் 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 கேட்டல். வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய சொத்து இன்ஸ்பிரேஷன். அது இழக்காம பார்த்துக்கிறதுக்கான ஒரே வழி கேட்கிறது. அதனாலதான் நம்ம வைதீக பாரம்பரியத்துல தினந்தோறும் சத் சங்கம்னு சொல்றது. தினந்தோறும் ஒரு அரை மணி நேரமாவது இந்த சத்தியங்களை கேட்டு விடுதல். வயிற்றுக்கு உணவு மாதிரி செவிக்கு உணவு. கேட்கும் பொழுதுதான் வாழத் துவங்குகிறீர்கள். கேட்ட பின்புதான் உணர்வின் மலர்ச்சி துவங்குகிறது. கேளுங்கள். நான்கு நாட்கள் விடாது கேட்க தயாராகுங்கள். கேட்கும் பொழுதே உள்ள வேற சிந்தனை ஓடுறதை நிறுத்திட்டு சேனலை மாத்தாம ஆழ்ந்து கேளுங்க. கேட்பது ஒன்றே ஒன்று போதும். நீங்க என்ன கேட்டாலும் அதை உங்களுக்கு அளிக்கின்ற சக்தியும் அதை உங்க வாழ்க்கையில மலர வைக்கிற அறிவியலும் என்னால உங்களுக்கு கொடுக்க முடியும். நான் உங்ககிட்ட கேட்கிற ஒன்னே ஒன்று, கேளுங்கள். கேட்டல்ன்ற ஒரு விஷயத்தை செஞ்சா போதும். நீங்க என்ன கேட்டாலும் கேளாது கேட்பதற்கு முன்பாகவே அதை கொடுக்கக்கூடியது கொடுப்பது சாத்தியம்.
ஆனந்தமாக இருங்கள்.
குருவே சரணம் சரணம் நித்ய குருவே சரணம் சரணம் குருவே.